நிகழ்ச்சிக்கான இடர்பாடையும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையும் சொன்னார் முதல் முறை உரத்த நாடு வந்தார் மறுமுறை இடர்பாடு வரவில்லை மூன்றாம் முறையும் தை திருநாள் பல பணிகள் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர் உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள் இடர்பாடோடு என்று சொன்னார் நான் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் சொல்லுவேன் உங்களுக்கும் சொல்லுவேன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றுகிற நாங்கள் மட்டுமல்ல நமக்கெல்லாம் ஆசானாக இருந்து இயக்கத்தை திராவிட இயக்கத்தை கட்டி காத்த கருத்தர் ஐயா பெரியாருக்கு ஏற்படாத இடர்பாடு நிச்சயமாக எங்களுக்கு ஏற்படவில்லை ஆயிரத்தில் ஒரு பங்கு எங்களுக்கு நேரத்தில் இடர்பாடு அவ்வளவுதான் எப்பேற்பட்ட கரடு முரடுகளை தாண்டி வந்தவர் எப்பேற்பட்ட போராட்டங்களை சந்தித்தவர் அடக்குமுறை ஏவியவர் ஆனால் அவைகளையெல்லாம் எண்ணி எண்ணி எண்ணிக்கு தமிழகம் பெரியாரின் கொள்கையை வென்றெடுக்கிறது என்று சொன்னால் கொள்கையை தோற்படிப்பதற்கு இது தமிழகத்தில் எவனும் பிறக்கவில்லை இது ஊரறிந்த உண்மை எனவேதான் இன்றைக்கு பெரியார் நாடு என்று சொல்லப்படுகிற ஒருத்த நாடு பகுதியில் ஒருத்த நாடு பகுதியிலும் திராவிட கழகத்தின் கோட்டையாக இருக்கிற கண்ணந்தங்குடியில் திராவிட இயக்கத்தின் விழுதாக இருக்கிற பூமியிலே தமிழர் திருநாள் தை ஒன்று என்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியுடைய அனைத்து நிகழ்வுகளையும் கூர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் நிகழ்ச்சியினுடைய கருத்தை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள அந்த அளவிற்கு மிக முக்கியத்துவமாய் இந்த நிகழ்ச்சி உரத்த நாட்டில் இருக்கிற நிகழ்ச்சி அதில் நாங்கள் கலந்து கொள்வது என்பது எங்களுக்கு வரலாற்று பெருமை இங்கே துணைவேயர் பேசும்போது சொன்னார் பொறுப்பேற்றதிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஓடோடி பங்கேற்கின்ற நான் தாய் கழகம் திராவிடர் கழகம் அழைத்தால் அது அண்ணந்தங்குடியில் அழைத்தால் வராமலா போய்விடுவார் என நம்பிக்கையில் இருந்தோம் வந்திருக்கிறார் என சொன்னார் என்று சொன்னால் நான் ஒருத்த நாட்டில் சொன்னதும் அதுதான் நான் பிறந்த கும்பகோணம் பகுதியில் சொன்னதும் அதுதான் கருப்பு சட்டை தோடர்கள் எந்த பகுதிக்கு எந்த நேரத்தில் அழைத்தாலும் ஓடோடி வகரக்கூடிய ஒரு தொண்டன் திராவிட முனைகள தொண்டன் இந்த கோவி செலியன் இது தலைநகருக்கும் பொருந்தும் அதற்கு காரணம் அதற்கான சூழல் எழுந்துள்ளது திராவிட கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரியாரின் கொள்கையை தமிழகத்தில் கட்டமைத்து சட்டமாக்கி அதை செயல்படுத்துகிறோம் செயல்படுத்துவதற்கே இடைஞர் உருவாக்குகிற ஒரு கும்பல் டெல்லியிலே ஆளுமையனால் அந்த ஆளுமையை வீழ்த்தி வெற்றெடுக்கிற சக்தி தமிழகத்தில் திராவிட இயக்கங்களுக்கு மட்டும்தான் உண்டு சமீபத்தில் சட்டமன்ற நிகழ்வுகள் உங்களுக்கு உணர்த்தும் ஆளுநர் யார் அவருக்குரிய உரிமை என்ன பல்கலைக்கழகத்தின் வேந்தர் யார் அவருக்குரிய உரிமை என்ன அந்த உரிமையையும் பறிக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களும் அவருக்கு அண்ணனாக தாயாக இருந்து இந்த தமிழகத்தை கட்டி காக்கிற தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் போன்றவர்கள் எதிர்குற எழுப்பி இன்றைக்கு விளைவு நிறுத்தப்பட்டிருக்கிறது தமிழர் திருநாள் அன்று பொங்கல் திருநாள் அன்று பல்கலைக்கழகத்தினுடைய குழு தேர்வு பட்டியல் அறிவித்தது எக்ஸாம் டைம் டேபிள் அதில் பொங்கல் என்று கூட பார்க்காமல் ஒன்றிய அரசு அட்டவணை வெளியிட்டது ஆசிரியர் எதிர்த்தார் கழக தலைவர் தளபதி எதிர்த்தார் எங்கள் துறையின் சார்பில் நாங்கள் எதிர்த்தோம் பனிரெண்டு தினங்கள் தூங்கிய அந்த கடிதத்தினுடைய பதில் இரண்டு முன்பு இருந்தது தேர்தல் தமிழகத்தில் மாற்றியமைக்கப்படும் அறிவிக்கிறேன் நாங்கள் பாராளுமன்றம் போகவில்லை எங்கள் எம்பிக்கள் சென்றிருக்கிறார்கள் ஆசிரியர் போகவில்லை தமிழ்நாடு முதலமைச்சர் போகவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிமட்ட தொண்டராக இருக்கிற இந்த கோவில் பாராளுமன்றத்துக்கு செல்லவில்லை ஆனால் தமிழகத்தின் குரல் டெல்லியில் எதிரொலித்து யூஜிசி அட்டவணை மாற்றியமைக்கப்பட்டது என்று சொன்னால் இதுதான் பெரியாரின் கொள்கைக்கு கிடைத்த வெற்றி ஏன் மற்ற மாநிலத்தில் அந்த பிரச்சனை கிளம்பவில்லை என்றைக்கும் முதல்மணி மணி அடிக்கிற ஓசை தமிழகத்தின் ஓசையாக தான் இருக்கும் ஐயா துவங்கிய ஓசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அது ஒழிக்கும் இன்றைக்கு கூட கேட்கிறார்கள் உங்களால் முடியுமா துவக்குகிறீர்களே பேசுகிறீர்களே ஏன் முடியாது ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்வியை கேள் அதுதான் நீ மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தம் என்று உலகுக்கு சொன்ன முதல் தலைவர் தந்தை பெரியார் என்ற கம்பீர தலைவர் ஏன் முடியாது இது அவருக்கு இருக்கிற அடையாளம் இப்பொழுது கூட நாம் வளர்க்கிற குழந்தைகள் பேர குழந்தைகள் இது ஏன் என்று கேட்டால் எங்கள் நினைவுக்கு வருவது ஐயா பெரியார்தான் இது ஏன் அரியா குழந்தை கேட்கிறது விளக்கம் சொல்ல வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இல்லையா இன்றைக்கு கேட்கிறேன் இது ஏன் என்று கேட்கிற அரசியல் குருடர்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு பாடம் நடத்த ஒரு ஆசிரியர் காத்திருக்கிறார் பெரியார் தடையில் ஐயா வீரமணி அவரிடம் வந்து பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள் குழந்தைக்கு சொல்லுவதை போல் சொல்லுகிறார் பேசுகிறார் படிக்கிறார் இந்த வயதிலும் இந்த வயதிலும் புத்தி வரவில்லையே அரசியல் ஓட்டுக்காக எதையும் செய்யலாமா நான் அறிந்தவரை தெரிந்தவரை ஏன் எதற்கு என்ற கேள்வியை கேள் என்று அந்த கேள்வியை உருவாக்கியவர் பெரியார் கருஞ்சட்டை படை அத்தோடு இல்லாமல் எத்தனையோ அறிஞர்கள் தலைவர்கள் பேரறிஞர்கள் பேசுவார்கள் பேசுவதை நம்புங்கள் என சொல்லுவார்கள் அதுதான் மார்க்கம் வழி மதம் போதனை கீர்த்தனை என்பார்கள் நான் அறிந்தவரை தெரிந்தவரை நான் பேசியதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள் உங்கள் அறிவுக்கு எது சரியென படுகிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன அறிவு ஜீவி திராவிட கிரகத்தை உருவாக்கிய பெரியாரை தவிர வேறு யார் நாங்கள் ஐயா பெரியாரை ஆதரிக்கிறோம் என்றால் என்ன அறிவு கட்ட தரத்தாளா சொல்லுவாராம் கூட்டத்தில் கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் இவன் கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்லுகிறான் கடவுள்தான் இல்லை என்று தெரிந்தும் ஏன் சொல்லுகிறான் என்று எவனாவது ஒருவன் கருப்பு சட்டை காரனை பார்த்துவிட்டு இவன் பைத்தியக்காரன் என சொல்ல வந்தால் அன்றைக்கு என் கொள்கை வென்றிருக்கிறது என்று நான் உணருவேன் இந்த கருத்துக்கு சொந்தக்காரர் பெரியாரை விட பெரியார் நேற்றைய தினம் பட்டீஸ்வரத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சரோடு பள்ளிக்கல்வி அமைச்சரோடு எஸ்கே மூத்த மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் சு கல்யாண சுந்தரம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார் நிகழ்ச்சி எதற்காக அழைத்தார் என்று சொன்னால் தமிழறிஞர்கள் திருக்கோயில் திறப்பு விழா திருக்கோயில் என்றவுடன் எனக்கு சற்று வருத்தமாக இருந்தது போய் பார்த்தோம் வள்ளுவனில் தொடங்கி கடைசி வரை இருக்கிற முப்பத்தைந்து தமிழ் அறிஞர்கள் பாரதியார் பாரதிதாசன் அண்ணா கலைஞர் பெரிய பெரிய அந்த பேருடைய தலை முகப்பு நாணயத்தின் படம் போல அந்த முக அமைப்பை வைத்து ஒரு திருக்கோயிலை அண்ணன் எஸ்கே உருவாக்கி இருக்கிறார் பள்ளிக்கூடத்தில் பட்டீஸ்வரத்தில் அரசு மேல்நிலை பள்ளியில் நாங்கள் திறந்து வைத்தோம் அந்த பட்டியலை படித்த போது எனக்கே வியப்பாக இருந்தது எதற்காக கண்ணந்தங்குடியில் சொல்லுகிறேன் என்று சொன்னால் எத்தனையோ தமிழ் அறிஞர்கள் பேரறிஞர்கள் பெண்மொழி புலவர்கள் ஆற்றலாளர்கள் அறிவாளிகள் பீகச்சிடி பல பீகச்சிடி பெற்ற முனைவர்பட்ட அறிஞர்களுக்கு இல்லாத ஒரு நுண்ணறிவு தமிழ் புலமை தமிழ் ஆற்றல் தமிழ் சீர்திருத்தம் தமிழில் இருக்கிற உயிரெழுத்து மெய்யெழுத்து எழுத்து ஆயுத எழுத்து இத்தனை எழுத்துக்களில் தேவையில்லாத எழுத்து ஒற்றை எழுத்தாக பயன்படுத்துகிற மாற்றி தமிழறிஞருக்கு இல்லாத யுத்தி தந்தை பெரியாருக்கு வந்த காரணத்தால் லை என்ற கொம்பை எடுத்துவிட்டு விட்டு லையென மாற்றி தமிழ் சீர்தத்தை உருவாக்கிய ஒரு தமிழறிஞர் தந்தை பெரியாரை விட உலகத்தில் வேறு இந்த லை போட்டா உன்னுக்கு தான் பயன்படுத்த முடியும் அது எதுக்குடா தூக்கி போடுடா இதே கொம்பு போடு அதே லாபோடு ஏன் பன்மொழி புலவருக்கு வரவில்லை அப்பாதுரையாருக்கு வரவில்லை பாரதியாருக்கு வரவில்லை இன்றைக்கு சொல்லுகிறேன் படித்ததை படித்து விட்டு நீங்கள் பேசினால் படிக்காத பாமர மக்களுக்கு எது தேவையோ அந்த புரட்சியை செய்த ஒரு புரட்சியாளர் தந்தை பெரியார் என்ற கம்பீர தலைவர் அதனால்தானே வாழுகிறோம் பேசுகிறோம் இருக்கிறோம் எனவே பேசினால் பேசிக்கொண்டே இருக்கலாம் அப்பேற்பட்ட பெருமை உடைய இயக்கம் நம்முடைய இயக்கம் அதை உருவாக்கிய தலைவர் அதை வழிகாட்டியாக கொண்டிருக்கிற தலைவர் இன்னும் வைக்கம் போராட்டத்திற்கு வந்தவர்களுக்கு தெரியும் பெரியாருக்கு நூற்றாண்டு விழா திராவிட இயக்கத்துக்கு நூற்றாண்டு விழா திராவிடர் கடகத்துக்கு நூற்றாண்டு விழா அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா பேராசிரியருக்கு நூற்றாண்டு விழா முத்தமிழறிஞர் கலைஞருக்கு நூற்றாண்டு விழா அம்மையார் மணியம் நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா நூற்றாண்டு விழா என்று பட்டியலை சொல்கிறேன் இப்படி திராவிட இயக்கத்தின் தலைவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடியதை போல இந்திய திருநாட்டில் வேறொரு அரசியல் இயக்கம் உண்டு என்றால் சொல்லுங்கள் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் வழிபடுகிறோம் உண்டா ஏற்றுக்கொள்ளி காணுகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எழுபத்தை ஆண்டு விழா பெரியார் தடகு போகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இனமான தமிழ் ஆசிரியர் நம்முடைய ஆசிரியர் அவர்கள் தமிழர் தலைவர் ஆசிரியர்கள் ஒரு நினைவு பரிசு தருகிறார் மேடையிலே அதில் கைத்தடி முதலமைச்சர் பேசும்போது சொன்னார் என்னை எதிர்க்கிற குரல் எவனாக இருந்தாலும் அவனுக்கு பதில் தக்க கைத்தடி கைத்தடி இந்த போதும் ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் ஆட்சி இல்லாத ஆசிரியர் எனவே ஆட்சியில் இருப்பவர்களுக்கும் கைத்தடி கொடுக்கிற சக்தி திராவிட கழகத்துக்கு உண்டு என்பதை பெரியார் நிரூபித்து காட்டியது அதுதானே எங்களுக்கு வழிபடுகிற தலம் அதுதானே வழிகாட்டுகிற இடம் இல்லை என்றால் போற்றி போடுகிற தலைவராக இருப்பாரா இறுதி செய்தியாக சொல்லி முடிக்க விரும்புகிறேன் நேரத்தில் அருமை தோழர் உரையாற்றிட வேண்டும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இங்கே பேசினார்களே திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சி அமைத்த பொழுது அறுபத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக திராவிட இயக்க கர்த்தர் மாணவரினி செயலாளர் தமிழகத்தின் வடிகாட்டியாக இருக்கிற மூத்த தலைவர் ஐயா எல்ஜி நின்று வென்ற தொகுதி இந்த ஒருத்த நாடு என்று தொடர் வெற்றி நாத்தைக்கு அவர் பெயரில் விருது அவர் செல்ல இயலவில்லை அவர் மகன் அண்ணா செல்லுகிறார் அந்த விருதை பெற தமிழக அரசின் விருதை பெற அப்பேற்பட்ட நாளில் இந்த நிகழ்ச்சி நடப்பது அவருடைய ஆற்றலுக்கு உழைப்புக்கு தியாகத்துக்கு தாய் கழகம் திராவிடங்கள் தருகிற பரிசு நாளைக்கு அரசின் பரிசு இன்றைக்கு தாய்கழகத்தின் பரிசு குடி நடக்கிறது என்றால் ஏக பொருத்தமான நிகழ்ச்சியை படிப்பகத்தின் சார்பில் நாம் உருவாக்கி இருக்கிறோம் செய்திக்கு சொல்ல வேண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆட்சி பொறுப்பை ஏற்கிறோம் என் நினைவு சரியாக இருக்குமே நம்முடைய அருமை என்னன் டிசி அவர்களை பற்றி சொன்னேன் ஒன்பது தேர்தலில் நின்ற சூப்பர் ஸ்டார் ஹீரோ வேட்பாளர் இவர் என்று அன்றைக்கு அன்பு தலைவர் கலைஞர் வேட்பாளர் பட்டியல் அறிவித்தார் சிறுவனாக இருந்த பொழுது நான் படித்தது முரசொலியில் பட்டுக்கோட்டை அண்ணாதுரை என வேட்பாளர் பட்டியல் எப்போதும் தலைவர் வேட்பாளர் பட்டியல் படித்தால் ரசனை இருக்கும் சாதாரணமாக இருக்காது பட்டுக்கோட்டை அண்ணாதுரை தொடங்கி சின்ன சேலம் உதயசூரியன் முடித்தார் மறு இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்தல் ஆர்கே நகர் சர்க்குணம் ராயபுரம் நற்குணம் பேச்சு ஆர்கே நகரில் சர்க்குணன்னு மருத்துவ துணை பொதுச் செயலர் இருந்தாங்க ராயபுரத்தில் நற்குணன்னு மீனவரணி செயலாளர் தலைவர் படிக்கும் போது சொன்னார் ஆர்கே நகர் சர்க்குணம் ராயபுரம் நற்குணன் பட்டியல் முடிப்பு இது அவர் பாணி எண்பத்தி ஒன்பது ஆட்சியில் இருந்தோம் தொண்ணூத்தொன்னு ஆட்சி கலைக்கப்பட்டது ரெண்டு ஆண்டுகள் ஏன் கலைத்தார்கள் கலைத்தார்கள் என்று நாடு முழுவதும் கொந்தளிப்பு அன்றைக்கு கவர்னராக இருந்தவர் இன்றைக்கு இருப்பவரை போல் மைய அரசனுடைய கைத்தடி அல்ல தமிழக அரசின் ஏஜென்ட் அல்ல டெல்லிக்கு அழைத்தார்கள் பஞ்சாபின் சிங் பர்னாலாவை சுர்ஜி சிங் பர்னாலா டெல்லி போனா மத்தியில் இருந்தவர்கள் இன்றைக்கு அரசியல் கூட்டணி இருந்தாலும் கூட ஒன்றியத்தினுடைய சக்தி தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் இதில் கையெழுத்து போட்டு தான் கேட்டார்கள் டெல்லியில் இருந்தவர்கள் ஜனாதிபதி பஞ்சாபின் சிங்க பர்னாலா சொன்னார் நான் பஞ்சாபில் பிறந்தவன் வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப் தமிழகத்தில்தான் தான் ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்து விட்டு பேர கவர்னர் மாளிகையில் நிம்மதியாக தூங்குகிறேன் தமிழகம் அமைதி பூங்கா சட்டம் ஒழுங்கு கிடவில்லை கையெழுத்து போட்டு தர மாட்டேன் சொன்னது பர்னாலா கேட்டது ஜனாதிபதி சொல்லிவிட்டு அதே பர்னாலா சென்னை மீனமாக்க விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறார் பத்திரிகையாளர்கள் ஓடோடி வந்து சொன்னார்கள் நீங்கள் திமுக ஆட்சியை கலைஞர் ஆட்சியை கலைப்பதற்கு மறுத்துவிட்ட காரணத்தால் ஜனாதிபதி உங்களை மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மாற்றி இருக்கிறார் டிரான்ஸ்பர் டு அதர் ஸ்டேட் மாநிலத்துக்கு மாற்றி இருக்கிறார் என்ற செய்தி அதை காதில் வாங்கி கொண்ட பர்னாலா சொன்னார் தலைவருடைய பெயரை அவர் சொன்னதை நான் உச்சரிப்பதற்கு மன்னிக்க வேண்டும் பஞ்சாபில் சிங்க பர்னாலா தன் தாடி மயிரை தடவி பெரியாரை போல் சொன்னார் வீரமிக்க ஆண்மை மிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் இனி கவர்னராக இருக்க மாட்டேன் என்று கவர்னர் பதவியை தூக்கி எறிந்தார் ராஜினாமா செய்தார் பஞ்சாபுக்கு போனார்